ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று பெரியாழ்வார் அவதார திருத்தலம் பல பாசுரங்கள் ஓதி ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்து திருத்தொண்டுகள் செய்து ஆண்டாளையே பிரதானமாக வணங்கி பல பாசுரங்களை இயற்றி அந்த பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே என்று சொல்லும் அளவிற்கு உயர்ந்த நல்குணங்களுடன் இறை தொண்டுகளை செய்து வந்த பெரிய ஆழ்வாருடைய தினத்தை கொண்டாடுவதற்கு பெருமாள் திருக்கோயில்களை சென்று பாசுரங்கள் படித்து பச்சரிசி மாவு கோலம் போட்டு வணங்கி வந்தால் நடக்காத காரியங்கள் ஆண்டாள் திருக்கல்யாணம் போல நல்ல விதமாக நடக்கும். மேலும் இந்த செவ்வாய்க்கிழமை தீராத நோயெல்லாம் தீர்ப்பதற்கு வழிவகுக்கின்ற நல்ல நாள். மேலும் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்புடைய நல்ல நாள். 9, 18, 27 என்ற வருகின்ற பிறந்த தேதியிலே வருகின்றவர்கள் அவர்களுக்கும் செவ்வாய் மகாய் தசையிலே செவ்வாய் ஹோரையிலே பிறந்தவர்களுக்கும் ஏற்றம் தரும். இரண்டாவது, பூமி சம்பந்தமான நிலம் வீடு தேவையானவர்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அற்புதமான நல்ல நாள். இந்த செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது, அதாவது அந்த காலத்தில் செவ்வாய் பிள்ளையார் என்று வணங்கி வந்தார்கள். இப்படி செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதும் சஷ்டி விரதம் இருப்பதும் கிருத்திகை விரதம் இருப்பதும் முருகருக்கு ஏற்ற நல்ல நாள். இன்று ஸ்கந்தலோகத்தில் பூமியிலே பிறந்து ஸ்கந்தலோகத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற சித்தர்கள் மகான்கள் எல்லோருக்கும் அர்க்கியம் கொடுப்பது நல்ல ஆரோக்கியத்தையும் திடக மனதையும், குறிப்பாக இராணுவம், போலீஸ், உயர் அதிகாரிகள், காவல்துறையிலே நுண்ணறிவு துறையிலே இருப்பவர்களுக்கு நல்ல அற்புதமான ஏற்றம் தரும் நல்ல நாள். மேலும் நோய் சிகிச்சை அளிக்கின்ற மருத்துவர்கள், நோயாளிகள் எப்படிப்பட்ட நோயையும் தீர்ப்பதற்கு இன்று விஷயம் தெரிந்த குருவிடம் கேட்டு நீங்கள் செய்தால் உங்களுக்கு ரண சிகிச்சை என்பது வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். வந்தால் அவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து கொள்ள முடியும். இப்படி பூமி காரகனான வாஸ்து புருஷனை இந்த வார வாஸ்து நாள் என்று சொல்வார்கள். செவ்வாய்க்கிழமை பூமிக்காரகன், சகோதரக்காரகன், ராஜ்ய அதிபதி. இப்படி செவ்வாய் இல்லாமல் இவை அமையாது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தக்க குருவுடன் பரிகாரம் செய்வது ஏற்புடையது. அதனால் இப்படி ஒரு காலம் இருக்கின்றது. நாளை புதன்கிழமை 5ஆம் தேதியில் வருகின்ற புதன்கிழமை 5 பிரகாரம் கொண்ட கோயில்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வணங்குவதும், பஞ்சாரண்யம், பஞ்ச பாத்திரம் இவைகளை வைத்து வெண்கலம், பித்தளை, வெள்ளி, செப்பு, தாமிரம் மற்றும் அவர்கள் வசதிக்கு ஏற்ற தங்கம் இவைகளிலே நல்ல புனிதமான கங்கை, காவிரி இப்படி போன்ற புனிதமான தீர்த்தத்திலே வில்வம் துளசி சேர்த்து கங்கை சே யமுனை சேவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் குரு என்று ஓதி வணங்கி வருவது நதி தேவதைகள் ஜலதேவதைகளுடைய பூஜை கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தே விட்டது என்று சொல்ல வேண்டும். அங்கும் இங்குமாக ஏதோ ஓதுகின்றார்கள். 108 முறை கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் குரு என்று தமிழிலே அழகம் படித்து 108 முறைக்கு குறையாமல் யார் ஒருத்தர் ஓதினாலும் நீர்ப்பஞ்சம் வராமலும் மூச்சு இறைப்பு, சுவாச நோய் திடீரென்று மாரடைக்குது, மூச்சு திணறுது, ஆக்சிஜன் கம்மியாக போயிடுத்து அப்படி என்ற எதிர்காலத்திலே ஒரு புரளி கலப்ப விடுவார்கள். அதுபோல காற்றிலே பல துர்சக்திகள் வரும். இவைகளெல்லாம் தீருவதற்கு அற்புதமான பஞ்சாரண்யம், 5 விருட்சங்கள், 5 நந்திகள், 5 பைரவர்கள், இப்படி 5 5 ஸ்தல விருட்சங்கள் கொண்ட ஆலயங்களிலே வழிபடுவதும், 5 எண்ணில் பிறந்த 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவர்களும், புதன்கிழமையில் பிறந்தவர்களும், புதன் ஹோரையிலே பிறந்தவர்களும், புதன் மகா திசை நடப்பவர்களும் நடக்காதவர்களுக்கும் ஏற்ற அற்புதமான பச்சை நிறம் கொண்ட புதனை வணங்குவதும், புதனுடைய காயத்ரியை ஓதுவதும், சுதர்சன யாக ஹோம யக்கியங்கள் செய்து வழிபடுவதும், விஜயவல்லி சமேத ஸ்ரீ சுதர்சன ஆழ்வார் திருமோகூர் அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்தலம். ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதருடைய ஆலயத்தில் இருக்கின்ற இப்படி பல ஆலயங்களிலே பெருமாள் கோயிலே சுதர்சன ஆழ்வாரை வணங்கி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத உத்ராணி சம்பிர சம்பிர மிருத்யோர் மோச்சே மோச்சே ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்திரே ஜுவாலாபிரிதாய சர்வதிக்ஷோபனராய பட் பரமனே பரஞ்சோதிரே சஹசிரார பட் சுவாகா என்று வணங்குவதும் எல்லா காரியத்திலும் தைரியத்துடன் நாம் செல்ல முடியும். எதிர்வினை சக்தியில் எப்படிப்பட்ட சக்தியிலும் முறியடிக்கின்ற சுதர்சன மாலா மந்திர காயத்ரி மந்திர மூல மந்திர பிரயோகம் அவ்வளோ அற்புதமான ஒரு சக்தியை தரும். நாயுருவி ஹோமம், நாயுருவி சமித்து பசு நெய் மற்றும் அன்னம் சமிது அன்ன ஆஜ்ய திரவியத்திலே வைத்து சுதர்சன ஹோமகுண்டத்தை அதன் லோகத்தைப் போல அமைத்து சதுரமாக அல்ல, குருவிடம் கேட்டு செய்யுங்கள். எல்லா ஹோமத்தையும் 4 மூல சதுரத்திலே செய்கின்றார்கள். ஒவ்வொரு ஹோமத்திற்கும் ஒரு விதம், ஒரு அழகு, ஒரு முறை, அதனுடைய விதங்கள். காயத்ரி மந்திரம், மூலா மந்திரம், அங்கன்யாசம், கரண்யாசம், திக்பந்தனம், திக் விமோச்சனம் என்று ஒன்று ஒன்றினை தேர்ந்து கொண்டு செய்தால் வாழ்க்கையிலே வெற்றிக்கு மேல் வெற்றி. விவசாயிகள் கண்டிப்பாக வழிபட வேண்டிய தாயுமானவருடைய சன்னதியில் வழிபடுவதும், அதாவது மலைக்கோட்டையிலே பாதாள ஐயனாரை வழிபட்டு வந்தால், ஆந்திராவிலே சித்தூரிலே காணிப்பாக்கத்திலே உள்ள சுரங்கத்திலே பாதாளத்திலே உள்ள விநாயகர், கும்பகோணத்தில் சாரங்கபாணி கோயிலில் உள்ள பாதாள சீனிவாசர், இவர்களை எல்லாம் யார் வணங்கி வருகின்றார்களோ நீர் பஞ்சம் வராமல் விவசாயம் செழித்து நல்ல பலன்களை நமக்கு கையில் கொடுக்கும். விவசாயம் வளரும், பயிர் காய்க்கும், பூக்கும், குலைத்தள்ளும். ஆனால் பல இயற்கை சீற்றம், காற்று, வெள்ளம், மழை, பூச்சி, இப்படி வௌவால் மற்றும் இதுபோல எலி, இதனால் தொந்தரவு ஏற்படாமல் பூர்ணமான பலன்கள் கிடைக்கும். அற்புதமான நல்ல நாள் இன்றும் நாளையும் கொண்டாடி மகிழுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளர் அருணாச்சலா.